பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை நோயாளிகள் நலசங்க உறுப்பினர்கள் கூட்டம் சாராட்சியர் கேத்ரின் சரண்யா தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் ராஜா முதல்வரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இலவசமாக சிடி ஸ்கேன் செய்யப்படும் என தெரிவித்தார். இந்த மருத்துவமனையில் புதிய கட்டிடம் கட்ட ஜப்பானின் ஜெய்கா என்ற அமைப்பு 39 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதாக கூறினார்.
மருத்துவ காப்பீடு அட்டையுள்ள நோயாளிகளுக்கு இலவசமாக சிடி ஸ்கேன் செய்யப்பட உள்ளது. இதுவரை 500 ரூபாய் செலுத்தி மருத்துவ சேவை கழகத்தின் மூலம் சிடி ஸ்கேன் செய்யப்பட்டு இருந்தது. தற்போது இந்த மருத்துவ தமிழக முதல்வரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் மூலமாக இலவசமாக செய்யப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.